என்னோடய பேர் வந்து ரெஜின் ஜோ. நான் வந்து புதுக்கடை ஊரில் இருந்து வரேன். கடந்த ஒரு மூன்று நான்கு வருடமாக எனக்கு வந்து தீராத இந்த ஒரு செட் பழைய சின்ன வயதில் வந்து விழுந்த ஒரு காயம் இருக்குது. அந்த காயத்தினால் வந்து நான் வந்து மூன்று நான்கு வருடமாட்டு ரொம்ப தீராமல் தலைவலியாக இருந்து டேப்லெட்ஸ் எடுத்து பார்த்தேன், தீரவே இல்லை. அப்போ அம்மா சொன்னாங்க, சரி இப்போ எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, லீவில் இப்போ போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி இங்கே வந்தேன். வந்துட்டு ஒரு ச ரெண்டாவது நாள் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக தீந்துருச்சு. கம்ப்ளீட்டான கம்ப்ளீட்டாக தீர்ந்துருச்சு. அடுத்தது மூணாவது நாள் நேற்றைக்கு வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, கடவுள் என்னோடு பேசினார், நேரடியாக வந்து பேசினார். பேசிக்கிட்டு சொன்னார், மகனே நான் உன்னோடு இருக்கிறேன்.